எத்தனை காலம் ஓடியும் எங்கத சோக காவியம், இனி போகிற பாத போர்க்களம் என் கூக்குரல் கேட்கும் நாள் வரும்.
வணக்கம். நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த யூடியூபர் சாட்டை முருகன் தமிழக முதல்வரை பற்றியும் அவருடைய தந்தையை பற்றியும் அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி மற்றும் சாட்டை துரைமுருகன் மீது எனக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது. அவர்களுடைய கொள்கையுடன் எனக்கு முழு உடன்பாடு இல்லை. அதே சமயம் கருத்துரிமை என்பது நல்ல ஜனநாயகத்திற்கு அடிப்படையானது. நான் சாட்டை முருகன் பேசுனது சரி தவறுங்கிற ஒரு கேள்விக்குள்ளேயே போக விரும்பல. இந்த அவதூறு பேசுறது அப்படிங்கிற வழக்குகள் மிக சாதாரண வழக்குகள். இதில் கைது என்பது தேவையில்லாதது. இது அரசாங்கத்துடைய பழிவாங்கும் போக்கை காட்டுகிறது. எனக்கு தெரிஞ்ச ஒருவர் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் நிக்கிறப்ப அவருடைய அஃபிடவிட் படி அவர் மேல நாற்பத்தி ஏழு வழக்குகள் பெண்டிங்ல இருந்துச்சு. இந்த நாற்பத்தி ஏழு வழக்குகள்ல பதினைந்து வழக்குகள் அவதூறு வழக்குகள். ஒரு நாலஞ்சு வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாகவும் இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே பிரச்சனை உண்டாக்கும் வகையில் பேசியதாகவும் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அவர் அந்த எலெக்ஷனை ஜெயிச்சு தமிழக முதல்வர் ஆயிட்டாரு. ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு Stalin அவர்கள். ஆனா அப்ப இருந்த அரசாங்கம் எந்த ஒரு வழக்குக்குமே திரு Stalin அவர்களை விசாரணைக்கு கூட அழைத்ததா தெரியல. அவங்க ரொம்ப கண்ணியமா நடந்துட்டு இருக்கிறாங்க. நம்முடைய முதல்வர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாற்பத்தி ஏழு கேஸ்ல பல வழக்குகள் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமே திரும்ப பெற்றுக்கொண்டு விட்டது. ஆ ஆட்சிக்கு வந்துட்டீங்க, உங்ககிட்ட பவர் இருக்கு, நீங்க ஆனா அதே வழக்குகளை பயன்படுத்தி உங்களுடைய உங்களை விமர்சிப்பவர்களை நீங்க கைது செய்யறங்கிறது எவ்வளவு ஒரு தவறான விஷயம். இதுல இன்னொரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷத்துல ரெண்டு முறை மிகப்பெரிய அளவில் விஷச்சாராய சாவுகள் நடைபெற்றிருக்குது. அதை நாங்க தடுக்க முடியல உங்களால. சென்னையில ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். தமிழ்நாட்டுல கொலை கொள்ளை அதிகமாயிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு எல்லாருமே குற்றம் சொல்றாங்க. அதை கவனிக்க வேண்டிய காவல்துறை யூடியூப்ல பேசுறவங்க போய் துரத்திட்டு போயிட்டு அவதூறு பேசினா தூக்கி உள்ள வச்சுட்டு இருக்கிறீங்க. கருத்துரிமையை நசுக்குதில் நீங்கள் காவல்துறையை பயன்படுத்துவதை விட மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக நீங்க வந்து இதெல்லாம் செயல்பட்டு இருந்தீங்கன்னா உங்களை பாராட்டலாம். நம்ம முதலமைச்சர் மேலேயே இதே வகையான வழக்குகள் பதினஞ்சு இருபது இருந்துச்சு. அப்ப முன்னாடி இருந்த அரசாங்கம் கண்ணியமா நடந்துட்டு இருக்குதா? அப்ப நீங்க ஏன் அந்த கண்ணியத்தை காட்டக்கூடாது? இந்த அரசாங்கத்தின் இந்த செயல் பேச்சுரிமையையும் கருத்துரிமையையும் பறிக்கும் ஒரு அராஜக செயல். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தனி ஒருவனாக என்னுடைய தனிப்பட்ட நிலையிலிருந்து இந்த கைதை நான் கண்டிக்கிறேன். நன்றி.